ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திவ்யா. இப்போ நான் என்ன பேச போகிறேன்னு தெரியுமா? அணில் குட்டிங்க. எனக்கு என் தம்பியோட கிளாஸில் படிக்கிறவன் சூர்யான்னு ஒரு பையனும் இன்னொரு ஒரு பையன் வந்து அவங்க கிளாஸில் வந்து 3 அணில் குட்டி கிடச்சிதான். ஆனால் குட்டிங்க எல்லாம் ரொம்ப பெருசு குட்டிங்க தான். அது குட்டிங்க இருந்தால் நம்ம காப்பாற்றிருக்கலாம், எப்படியாவது பால் கொடுத்து பழம் கொடுத்து சாப்பிட வச்சு கூட நம்ம காப்பாற்றிருக்கலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய குட்டிங்களாக இருக்குன்னா ரொம்ப பயப்படும். அது மட்டும் இல்லாமல் கடிக்க பார்க்கும், ஓடுறதா பார்க்கும், அது ரொம்ப பயப்படுது. அதனால் நாங்கள் கூண்டில் எடுத்து வச்சு இன்றைக்கி நாங்கள் தென்னந்தோப்பில் எடுத்துகிட்டு போய் விட போகிறோம். விட்ட உடனே அவங்க வந்து தென்னந்தோப்பில் ஓடிடுவாங்க. ஏன்னா அங்கே நிறைய அணிலுங்க இருக்குது. அந்த அணில் கூட்டத்தோடு இவங்களும் சேர்ந்துருவாங்க, ஜாயின் பண்ணிடுவாங்க. அதனால நானும் என் தம்பி அந்த 3 அணில் குட்டியை கொண்டு போய் தென்னந்தோப்பில் விட போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது அதே மாதிரி எங்கள் இடத்துல அணில் குட்டி ஏதாவது உங்கள் இடத்துல அணில் குட்டி கிடைச்சா கூட ப்ளீஸ் உங்களால் முடிஞ்ச வரையும் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கள் அவங்களுக்கும். உங்களால் முடிஞ்ச ஒரு நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் சாப்பாடு, கையில் இருக்கும்போது ஒரு தண்ணி பாட்டிலு. இந்த நேரம்லாம் அணில் குட்டி நாய்க்குட்டிங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் அதிகமாக இருக்கும், நிறையவே இருக்கும். வாயில்லா ஜீவன்களுக்கு கஷ்டம்தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், எந்த வாயில்லா ஜீவன் இருக்க உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சாலும் உங்களால் முடிஞ்ச ஒரு பிஸ்கெட்டோ இல்லை பாலோ ஏதாவது தண்ணி, குரங்கு குட்டிங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாடு அது உங்களால் போட முடிஞ்சால் பாருங்கள். நான் பண்ணுற ரொம்ப தேங்க்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நான் இப்போ அணில் குட்டி விடுறதை நீங்கள் போய் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம் போயிட்டு. அணில் குட்டி தான் நானும் என் தம்பியை போய் விட போகிறோம். 3 அணில் குட்டிங்க இருக்குது. 3, 2 பொம்பளை ஒரு ஆம்பளை குட்டி. இப்போ அதை விட போகிறோம், வாங்க இப்போ பார்க்கலாம். தென்னந்தோப்புக்கு போனோம். தென்னந்தோப்பு மூடி இருந்துச்சு. அங்கே ஒரு கதவு போட்டுட்டாங்க, அதனால எங்களால் உள்ளே போக முடியல. இவர் வந்து எங்கள் ரமேஷ் மாமா. நான் சின்ன வயசுலேருந்து மாமா மாமான்னு தான் கூப்பிடுவேன். எங்களுக்கு இடம் கொடுத்தது எல்லாமே இவர் தான், எங்களுக்கு உதவி செஞ்சார். இவர் இடத்துல தோட்டம்லாம் இருக்குது. அதனால தான் இந்த 3 அணில் குட்டி வைக்கிறதுக்கு இப்போ பார்க்கலாமான்னு பார்க்குறோம், கேட்க போகிறோம். இதுக்குள்ளே தான் விட போகிறோம். இப்போ இதுக்குள்ளே தான் விட போகிறோம்.
1 2 எல்லாம் ஓடிச்சு, எல்லாம் ஓடிச்சுங்க.
விட்டாச்சு, முடிஞ்சிடுச்சு, எல்லாமே ஓடிடுச்சு. ஆ ஓடிடுச்சு. ஆமாம், மூணுத்தையும் ஓடிடுச்சு. அதோ ஒன்று போதும். இதோ அது போகிறதுக்கு வழி தெரியல சுத்தமாக. பீர் மேன் ஜாச மேன் ஜாச அது போயிடும்.
போயிடும் போயிடும். இதோ மரத்தில் ஏறுது பாருங்களேன். இதோ என்ன பண்ணுது அந்த அணில் குட்டி? மரத்தில் ஏற தெரியாமல் அங்கங்கே சுற்றிட்டு இருக்கு. இந்த இடத்துல எல்லாமே வளர்க்குறீங்களா? ம், வேண்டாம் வேண்டாம். ரமேஷ் மாமா கிட்ட சொன்னதா சொல்லிக்கோங்க. ரமேஷ் மாமா வந்ததுன்னு சொல்லிடுங்க. நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேண்ணா, பாய்.